Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் இந்தியாவோட ஃபர்ஸ்ட் மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியும். எனக்கு 96 வேணும் ஜெயிக்கிறதுக்கு. இதே பிச்சில் தான் 77 அடிச்சாங்க ஸ்ரீலங்கா. சவுத் ஆப்பிரிக்கா கஷ்டப்பட்டு 70th over வரைக்கும் போச்சு. ப்ரிவிலே சொல்லி இந்த ஜஸ்வால் இருக்க மாட்டார், ரோஹித் அண்ட் கோலி தான் விளையாடுவாங்க. சஞ்சுக்கு பதில் ரிஷப் பந்த் விளையாடுவார். கண்டிப்பாக டூபே, ஹர்திக் பாண்டியா இருப்பாங்க, ஹர்ஷதீப் சிங் இருப்பார், பும்ரா இருப்பார். நாங்கள் பட் எதிர்பார்க்கல நான் குல்ச்சாவை ட்ராப் பண்ணுவாங்கன்னு. ஒரு எதிர் நல்லா தான், ஏன்னா ஃபாஸ்ட் பாலர் தான் கம்ப்ளீட்டாக ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தது. இப்பயே எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. ஃபைனல் வரைக்கும் நீங்கள் போனால் 9 மேட்ச் ஜெயிக்கணும். மேபி வெஸ்ட் இண்டீஸில் யூஸ் பண்ணுவாங்களா இருக்கும், இல்லைன்னா அடுத்த மேட்ச் பாகிஸ்தானுக்கு எதிராக அங்கே யூஸ் பண்ணலாம். ஸோ அதை ஓரமாக வச்சுருவோம். Pace bowlers really helped the put Ireland on the back foot தான் சொல்லணும். பவர் பிளேல 26 for 2 தான். பட் சில எரர் நடந்தது நான் பார்த்தேன். Because Bumrah whole ஐபிஎல்லே ஃபர்ஸ்ட் ஓவர் கொடுக்கவே இல்லை ஹார்திக் பாண்டியா அவருக்கு. அவர்லாம் அட்டாக் பவுலர். அவர் இன்னைக்கு வந்ததே அவர் வந்து எத்தனை ஒரு 6th over தான் வந்தார் ஜஸ்பிரீத் பும்ரா. அதுக்குள்ளே விக்கெட் உழுவுது. பட் ஜஸ்பிரீத் பும்ரா ஆனால் நீங்கள் வந்து அவர் போட்ட 3 ஓவர், 6வது ஓவர் 1, 8வது ஓவர் 1, 15வது ஓவர் 1, 3 ஓவர் ஒரு மேடின் 6 ரன்னு 2 விக்கெட்டு. Fantastic bowler. நான் இங்கே என்ன பண்ணிக்கணும், 2 4 6 3லேயே போட்டு மேட்ச் முடிச்சிருக்கணும் 10 ஓவர்லேயே. Why did you allow them to score? ஸ்டார்டிங்கில் வந்து தேர்ட் விக்கெட் பார்ட்னர்ஷிப் மட்டும் தான் 19 ரன்னு, அப்புறம் 9th wicket partnership 27, கடைசி விக்கெட் பார்ட்னர்ஷிப் ஒரு 18, கடைசி 2 விக்கெட் ஒரு 45 ரன் அடிச்சிட்டாங்க. So you don't bowl like this. ஒரு ஆப்போசிஷனை வந்து அண்டர் நீட் மேலே உட்காந்து அமைக்கணும். அப்படியே லாஸ்ட் 2 விக்கெட்டு 45 ரன் அடிக்க விட்ருக்கீங்க இந்த மாதிரி பிச்சில். Still we will win that match. But the thing is bowling சேஞ்சஸ்ல வந்து பெத்தட்டிக். டேக் it ஈஸியாக. ஏன்னா இவ்வளோக்கு இங்கே தான் வார்ம் அப் மேட்ச் விளையாடுறீங்க. பும்ரா ஸ்ட்ரைக் பவுலரு, ஹோல் ஐபிஎல்ல ஃபர்ஸ்ட் ஓவர் கொடுக்கல, ஓகே விடுங்க டொமஸ்டிக்கு. இல்லை நீங்கள் 6வது ஓவர் கொண்டு வரீங்க, அவன் செட் ஆகுறாங்க. கடைசி 2 பேர் வந்து உங்களுக்கு 45 ரன் அடிச்சுட்டு போகிறாங்கன்னா 50 ரன் ஆல் அவுட் ஆகுறது 95. We can still win. இது தேவையில்லாத இது தானே. அது 7-8 ஓவர் அடிச்சுட்டு போகிறத பார்த்து ரன் ரேட்ல எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். That is very very crucial. அந்த இடத்துல ரோஹித் தவறு தான் நான் சொல்லுவேன். You should utilise strike bowler Bumrah attack போட இல்லையா. 6வது ஓவர், அதுக்கப்புறம் 8வது ஓவர், அப்புறம் 15வது ஓவர். 8லேருந்து 15க்குள்ளே ஜோஷுவா லிட்டில்னு அடிக்கிறாரு 4 6ன்னு. ஹையஸ்ட் ஸ்கோரே உங்களுக்கு ஜெராட் டெலானி 26, இந்த ஜோஷுவா லிட்டில் சிஎஸ்கேக்கு நெட் பவுலர் இருந்தார், அவர் ஒரு 14. பட் அந்த இடத்துல தான் இப்போ பாகிஸ்தான் வந்து 5 ஃபாஸ்ட் பாலிங் அட்டாக்கோட வருவாங்க. அவங்க என்ன பண்ண போகிறாங்க தெரியல. அதோட ப்ரிவியூ நம்ம அப்புறம் வருவோம். விக்கெட் வந்து கடகடன்னு பார்த்துருவோம். ரோஹித் தான் டாஸ் ஜெயிச்சாரு, ஃபீல்டிங் 2 ஸ்பின்னர் உட்கார வச்சார். As I said maybe West Indies use பண்ணுவாங்களா இருக்கும் குல்ச்சாவை. அண்ட் பால் ஸ்டார்லிங் அவர் தான் கேப்டன். ஸ்பாஞ்சி பவுன்ஸ் இந்த பிச்சில் இருந்து ஸ்பாஞ்சி பவுன்ஸ் அவுட் சைடு ரைடு ஆச்சு. ரிஷப் பந்த் ஈஸியாக பிடிச்சார். Arshdeep Singh left arm fast bowler. ரெண்டாவது பல்பிரன், இவங்க தான் மெயின். உங்களுக்கு லாஸ்ட் டைமே இவர் தான் கேப்டனாக இருந்தார். லென்த் பால் அக்ராஸ் மிடில் வந்தது. தேர்ட் மேனுக்கு ஸ்டீல் பண்ண போகிறாரு இந்த பிச்சில். அவர் stayed low and beaten, completely beat ஆயிடுச்சு. போல்டு ஹர்ஷதீப் சிங்ல லெக் ஸ்டம்பில், that is Khan. 2 wicket ஒரே ஓவரில் போச்சு. 9 for 2. 8 wide போட்டார் தேர்ட் ஓவரில் ஹர்ஷதீப் சிங். இந்த மாதிரி லோ ஸ்கோரிங் மேட்ச்சில் 8 வைடு போடுவாங்களா? என்ன மாதிரியே சொன்னேன்னா ஹர்ஷதீப் சிங் 2 வாரத்துக்கு முன்னாடி பாருங்கள், வைடாக அந்த ஆங்கிளில் போடுறேன் போடுறேன்ட்டு ஒரு வைடாக போட்டுட்டு போய் அந்த வைடு தான் போட்டார். 8 வைடு 99 8 வைடுனா 10% வைடு.
So these all to be control. பெரிய பெரிய டீம் விளையாடும் போதெல்லாம் இதெல்லாம் definitely it will backfire. Yeah, incidentally Hardik Pandya இன்னைக்கு 3 wicket, he showed his class. Pitch help him, that should help. And நீங்கள் ரைட் லென்த்தில் போடணும் பாலை. அப்போ பிச் ஹெல்ப் பண்ணணும், நீ கண்ணாமண்ணான்னு வைடு போட்டிருந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ரன் விழும். அர்ஷதீப் சிங்கோட அப்போ 16th ஓவரில் பாருங்கள், ஒரு 4 6 4 11வது பேட்ஸ்மேன் வந்து அடிக்கிறார். இதே ஹார்திகா 13th ஓவரில் வந்து 6 4ன்னு போட்டு அவரும் ஒருத்தர் அடிக்கிறாரு, ஜோஷுவா லிட்டில்லாம். இதெல்லாம் இந்த சின்ன சின்ன error will cost you in bigger matches. இந்த match we should win, but again mark. But Mohammed Siraj நல்ல போகிற 3 over 13 for 1. Jasprit Bumrah தான் ஆஸ் யூஷுவல் 3 ஓவர் ஒரு maiden, 6 runs and 2 wickets. And full quota complete பண்ண முடியல, ஸ்டார்டிங்கில் பண்ணிருக்கோம். ஹார்திக் பாண்டியா எஸ் 4 ஓவர் ஒரு மேடின் 27 ரன் 3 விக்கெட்டு. அந்த ஒரு மேடினால 3 ஓவரில் 27 தான் வச்சுக்கணும். அந்த அவரோட லாஸ்ட் ஓவரில் போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. So when opposition under pressure, finish it up. Top class ப்ளோறது அப்படி தான் பண்ண 55 ஆல் அவுட் தூக்கி போட்டு விடுறது 95 வரைக்கும் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. எனிவே லேர்னிங் ப்ராசஸ் போக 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 விக்கெட் ரெகுலராக விழுது. 7 9 28ன்னு ஒரே ஒரு பெரிய partnership. 9th wicket 27, last wicket ஒரு 18, 2 விக்கெட் 45 ரன் எடுத்திருக்காங்க. அக்சர் அந்த ஜடேஜா ஆளுக்கு ஒரு ஓவர் தான் போட்டாங்க. ஸ்பின்னர் ஹெல்ப் பண்ணலன்னு தெரியும். அக்சருக்கு மட்டும் ஒரு காட்டன் பால் கிடச்சது. ஜோஷுவா லிட்டில் அவர் வந்து பும்ரா தான் போல் பண்ணார். 145 கிலோமீட்டர் யார்கார் பாருங்க எப்படி போறாரு. இதே ஜோஷுவா லிட்டில் தான் அதுக்கு ஒரு ஓவர் மட்டும் ஹார்திக் பாண்டியா போட்டு அடிச்சார். மும்பை இந்தியன் கேப்டன் வர அவரு. அவரை போட்டு டபால் டிபிள் 6 4ன்னு அடிச்சிருக்காரு. வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. சின்ன சின்ன யாராவது World Cup man, this is not franchisee இல்லை பைலேட்ரல் சீரீஸ், ஓகே கான்பூரில் பார்த்துக்கலாம் அங்கே பார்த்துக்கலான்னு. இது ஒவ்வொரு மேட்ச் வெரி வெரி குரூஷியல். இந்த 95 சேஸ் பண்ணோம். They have very good. நான் இதில் பாருங்க, நான் ப்ரிவியூலேயே சொன்னேன், அவங்கக்கிட்ட ஜெராட் டெலானி ஒருத்தர் இருக்காரு, லெக் ஸ்பின்னரு, பேட்ஸ்மேன் வேற. அவர் ஜாக்கிரதையா இருங்க. அவர் தான் 8ஆம் நம்பர்ல வந்து 26 அடிச்சார். நான் சொன்னேன் 8ஆம் number for Ireland is very useful. இந்தியாவுக்கு 8ஆம் நம்பர் தேவையில்லை, ஏன்னா டாப் 4 போதுன்னு. நீங்கள் 9th வரைக்கும் அக்சர் பட்டேல் வச்சிருக்காங்க பேட்டிங்க்குன்னு. எனிவே இந்த சின்ன சின்ன தவறுகள் என்ன என்ன எனக்கு புரியல. Maybe will see. Harry Taker வந்து நேஸ்டி பவுன்ஸ், அது ஸ்மாஷ்டு கிளவுஸில் போட்டு ஹெல்மெட்டில் போட்டு கோலி பிடிச்சார் கவரில். Well bowled by Bumrah. This is Bumrah for you. எப்படி பாரு, ஒருத்தர் போல் பண்ணதாகட்டும், ஒருத்தர் அவர் போட்ட பால் அப்படியே அரண்டு போயிட்டார் அந்த பேட்ஸ்மேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியாம. அண்ட் திக் டாப் எட்ஜ் அந்த ஜார்ஜ் டாக்கர்ன்றவர் காட் பும்ரா போல்டு பை மிடானில் கேட்ச் பிடிச்சார், bowled by Siraj. Everybody got their wicket. எல்லாமே 9 விக்கெட்டு ஃபாஸ்ட் பாலருக்கு, ஒரு விக்கெட் தான் ஸ்பின்னருக்கு விழுந்தது. And could have been better fight. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பல்பரின் 5, பால் ஸ்டர்லிங் 2, லார்கன் டக்கர் 10, ஹாரி டேக்கர் 4, இப்படி தான் ஸ்கோர் போச்சே தவிர ஹையஸ்ட் ஜெரட் 3 பேரோ நம்ம தான் டபுள் ஃபிகரு. 9 வைடு போட்டாங்க, அது 8 வைடு அர்ஷதீப் சிங் கொடுத்தாரு. என்ன போலிங் கோச் என்ன சொல்லி தராரு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க உள்ளன்னு புரியல. இந்த டீமுக்கு எதிராக 8 வைடு போடுறீங்க இந்த டெல்லி பிச்சில். பார்ப்போம். Batting Rohit Sharma and Virat Kohli shouldn't trouble them. அவங்க 2 பேரும் தான் ஸ்கோர் பண்ணும். அப்புறம் ரிஷப் பந்த், சூரியகுமார் பேட்டிங் ஆர்டர் நிறையா இருக்குது. பார்ப்போம். ஹார்திக் பாண்டியா 4 ஓவர் போட்டது சந்தோஷம். நான் எப்போதுமே சொல்கிறது, அவர் 4 ஓவர் போடலன்னா டீமில் இடம் இல்லைன்னு. Just only as a batsman today bowled well. கொஞ்சம் கேரிட் அவே லாஸ்ட்டில் எவ்வளோ அடிக்க போகிறார், அந்த மேடின் போட்டேன்னு வந்தார், அடிச்சார். 10ஆம் நம்பர்லேயே யாரோ ஒருத்தர் வந்து 4 6 4 அடிச்சு அவர் போலிங் ஃபிகரை கெடுத்து விட்டு போயிட்டார். Highest 4 over 1 1 27 for 3. Nevertheless நான் ப்ரிவியூல சொல்லியிருந்தேன் you should play Dube and ஹார்திக்னு.
பார்ப்போம் என்ன ஆகுதுன்ட்டுன்னு. I think almost நான் கவர் பண்ணிட்டேன்னு அவசர அவசரமாக பேசுகிறேன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸு இன்னும் டீட்டெயிலாக எலாபரேட்டாக செகண்ட் இன்னிங்ஸை நான் அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் நினைக்கிறீங்க இந்த மேட்ச் பற்றி? பும்ரா அட்டாக் போட்டிருக்கணுமா, இல்லை பும்ரா அட்டாக் ஸ்டேஜ் 3 ஓவர் போட்டு ஃபினிஷ் ஆஃப் பண்ணியிருக்கணுமா? அப்படிதான் நீங்கள் ஃபர்ஸ்ட் 4 ஓவரில் பிடிச்சி எதுக்கு ஸ்பின்னர்? நீங்கள் 4 பவுலரு 16 ஓவர் பிளான் வச்சு முடிச்சு தூக்கி போட வேணும். எதுக்கு நீங்கள் 20 ஓவர் வரைக்கும் யோசிச்சு பும்ரா ஹோல்ட் பண்ணி வச்சாங்க 15வது ஓவர் 17வது over? I don't understand when they were already 50 for 8. Anyway, give your valuable comment. உங்கள் வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.